வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. யூடியூப்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. இயற்கை விவசாயம் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இயற்கை விவசாயம் சொல்லி ஆரம்பிச்சுட்டு சூரிய ஒளியே படாம வந்து விவசாயம் பண்ண சொல்றாங்க. அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறேன். அந்த கருத்து எனக்கு வந்து பிடிக்கல. அந்த கருத்துக்கு மாற்று கருத்து தெரிவிக்கணும். அதனால தான் இந்த வீடியோ. ஓகே ஓகே முத முதல்ல இந்த வீடியோல வந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூடியூப்ல ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தாங்க. அந்த வீடியோல வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி தான் சொன்னாங்க. அந்த இயற்கை விவசாயத்தை பற்றி சொன்னான்னா அவர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம விவசாயம் பண்றோம், ஒரு கொல்லையில விவசாயம் பண்றோம். அந்த கொல்லையில வந்து விவசாயத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறோம், உரம் போடுறோம், குப்பை போடுறோம். இப்படியெல்லாம் செஞ்சு நம்ம செலவு பண்ணி நம்ம பண்றோம். அந்த செலவு பண்ணி பண்றதுல வந்து லாபம் வந்து ஒரு பங்கு எடுக்கணும். லாபம் வந்து ஒரு பங்கு எடுக்கணும். பயங்கரமா செலவு பண்ணி ஒரு லாபம் ஒரு பங்கு எடுக்கணும். ஆனா இது தவிர்த்து இதை தவிர்த்து குப்பை போட வேண்டியதில்லை, தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை, உரம் போட வேண்டியதில்லை, பத்து பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை. பத்து பைசா செலவு பண்ணாம இன்னொரு பங்கு எடுக்கலாம், அதே கொள்ளையில எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்போ நான் வந்து ஒரு விவசாயத்துல விவசாயம் பண்றோம், அந்த விவசாயத்துக்கு உரம், குப்பை, தண்ணி பாய்ச்சது எல்லாமே செலவு பண்ணி பண்றோம். இது இல்லாம அந்த வரப்பு வழியா வரப்பு வழியா வந்து நம்மள் பிடிச்ச மாங்கன்னோ, பிளாக்கண்ணோ, வாழைக்கண்ணோ, எலுமிச்சங்கண்ணோ ஏதோ ஒன்று நம்ம ஃபுல்லாக வரப்பு வழியா வைக்க சொல்றாரு. வச்சா இந்த கொல்லைக்கு நம்ம போடுற குப்பை, உரம், தண்ணி பாய்ச்சல் எல்லாமே இந்த விவசாயத்துக்கும் அது எடுத்துக்கிறது. சுற்றி உள்ள அந்த வரப்புல உள்ள மாங்கன்று, பிளாக்கன்று, வாழைக்கன்று எல்லாமே அதுவும் எடுத்துக்கிறது. இது மாதிரி நம்ம இதுக்கு செலவு பண்றது இதுல ஒரு பங்கு எடுக்கிறோம். செலவு செலவே பண்ணாம அந்த வரப்புல உள்ளது வந்து நம்ம வந்து காய் கனி காய் தருது, அது வந்து கொண்டு விற்பனை பண்றோம். இதுல ஒரு பங்கு விவசாயத்துல ஒரு பங்கு எடுத்தோம்னா அது வரப்புல ஒரு ஒரு உள்ள கண்ணுல இருந்து ஒரு ஒரு பங்கு லாபத்தை கிட்டலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க தாங்க எனக்கு இந்த கருத்துல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த இந்த கருத்து தான் எனக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா வந்து விவசாயம் பண்ற எல்லாருக்குமே தெரியும், இயற்கை விவசாயம் பண்ற எல்லாருக்குமே தெரியும், இந்த சூரிய ஒளின்னு ஒண்ணு பட்டா தான் காலையில இந்த சூரிய ஒளி படணும், சாயந்தரம் அந்த சூரிய ஒளி படணும். நம்ம என்ன விவசாயம் பண்றோமோ அந்த விவசாயத்துக்கு காலை காலையில உள்ள சூரியனும் சூரிய ஒளியும் சாயந்தரம் உள்ள சூரிய ஒளியும் பட்டா மட்டும்தான் நல்ல விவசாயம் வரும். நம்ம வந்து ஃபுல்லா பாய்க்கிறோம், விவசாயம் பண்றோம். வரப்பு வழியா நம்ம வந்து ம மரங்கண்ணே வச்சுட்டோம். மரங்கண்ணே வச்சுட்டா எப்படி இந்த சூரிய ஒளி உள்ள அவர் சொன்ன மாதிரி விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
இப்போ வந்து
ஒரு கொல்லையில வந்து விவசாயம் பண்றோம், விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லா வந்து வரப்புல வந்து நம்ம வந்து மரம் மரம் வைக்கிறோம். பிளாக்கணும், மரம் பிளாக்கணும், மாங்கணும், நம்ம புளி வாழைக்கணும், எலுமிச்சங்கணும் நம்ம வைக்கிறோம். ஃபுல்லாக வச்சாச்சு. சென்ட்ரல் நம்ம வந்து விவசாயம் பண்றோம். இந்த விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு நம்ம வந்து செலவு பண்றோம். விவசாயத்துக்கு உரம், குப்பை, தண்ணி பாய்ச்சல் எல்லாம் விவசாயத்துக்கு தான் நம்ம செலவு பண்றோம். செலவே இல்லாமல் நம்ம வரப்புல உள்ளது வருது அப்படிங்கிறாரு. சரிங்களா? இதே இது பக்கத்து கொள்ளையில ஒரு ஆள் விவசாயம் பண்றாரு, எந்த விதமான மரங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை, விவசாயம் பண்றாரு. இப்போ நம்ம செலவு செலவு பண்ணி நம்ம லாபத்தை எடுக்கிறத விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு எடுப்பார் பக்கத்தில் உள்ளது. ஏன் அப்படின்னா காலையில் உள்ள சூரியன் வந்து அதில் வந்து அந்த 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 அவ- அவ- அவருடைய விவசாயத்தில் படும். சாயந்தரம் உள்ள சூ- சூரிய ஒளியும் சாயந்தரம் வரும். ஆனால் நம்ம வந்து மரத்துக்கு இங்கே சென்றில் வைக்கிறோம், அதில் வந்து சூரிய ஒளியே படாது. வெறும் கொடி கொடியே தான் ஓடும் ஒழிய, நீங்கள் நெல் போட்டாலும் சரி, ஒன்று சோளம் போட்டாலும் சரி, கடலை போட்டாலும் சரி, கொடி கொடியாக ஓடி கிடக்க முடிய விவசாயத்தில் ஒரு லாபம் கூட எடுக்கவே முடியாது. வேணும்னா அந்த பிளாக்கன்லையோ ரெண்டு பிளா பிளாக்கையோ மாங்காயோ எ- எடுத்துன்னு போகலாம் ஒழிய விவசாயத்துல இருந்து நீங்கள் பத்து பைசா லாபம் பெற முடியாது. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் பத்து பைசா லாபம் பெற முடியாது. ஆனால் பக்கத்து குள்ளையில வந்து நீங்கள் வந்து எந்த விதமான இது இல்லை, மரங்கள் இல்லாமல் அவர் வந்து லாபத்தை எடுத்துட்டு போவார். லாபத்தை எடுத்துட்டு போவார் ஒழிய, நீங்கள் அவர் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வரப்பொல்லியாக வச்சுக்கிட்டு வரப்பொல்லியாக மரத்தை வச்சுக்கிட்டு உள்ள விவசாயம் பண்ணோம்னா மரம் அந்த விவசாயத்துக்கு மட்டும் நம்ம செலவு பண்ணுவோம், விவசாயத்துக்கு மட்டும் உரம் போடுவோம், விவசாயத்துக்கு மட்டும் குப்பை போடுவோம், அதெல்லாம் பண்ண வேண்டிய நினைச்சா உங்களுக்கு பாதிப்பு. இதை விட இன்னொரு இன்னொரு பாதிப்பு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க, சதுரமாக தான் கொள்ளை இருக்கும். அப்போ நீங்கள் உங்க கொள்ளை மட்டும் இருக்காது, பக்கத்து கொள்ளையில மா மாமன் மச்சான் பங்காளி பங்காளின்னு நாலு புறம் இருக்கும். உங்களுக்கு அந்த நிழல் விழுமா இல்லையா? உங்களுக்கு கொள்ளையில நிழல் விழும். அதே மாதிரி தான் பக்கத்து கொள்ளையிலையும் நிழல் விழும். நாலு புறம் நிழலும். உங்களை தவிர்த்து உங்களையும் பாதிக்கும், பக்கத்தில் உள்ள கொள்ளையிலையும் பாதிக்கும். அப்போ நீங்க மட்டும் அந்த மரங்கள் வச்சீங்கன்னா உங்களை மட்டும் இல்லை, சுற்றி வர உள்ள எல்லாரையும் பாதிக்கும். இது என்ன சொல்ல வரேன்னா, அவரோட கருத்து என்னன்னா, மரங்கள் வைங்க, சுற்றி வர மரங்கள் வைங்க, அஹ் வரப்பு வழியா மரங்கள் வைங்க, உள்ள விவசாயம் பண்ணுங்க. உள்ள விவசாயம் பண்ணியெல்லாம் வந்து விவசாயத்துக்கு நீ செலவு பண்ணினா உள்ள ம மரத்துக்கு நீ மரங்களில் உள்ள லாபத்தை கிட்டலாம், விவசாயத்தில் உள்ள அது லாபம் கிட்டலாம் அப்படிங்கிறாரு. இதுதான் என்னுடைய கருத்து. அவர் அவர் அவருடைய கருத்துக்கு நான் மாற்று கருத்து தெரிவிக்கிறேன். உள்ளே உள்ள விவசாயத்துக்கு நம்பி பண்றீங்க, ஆனா இந்த வரப்புல உள்ள நம் நம்பாதீங்க. வரப்புல உள்ள உள்ள மரங்க மரங்கன்னு ம- எந்த கன்று வச்சாலும் சரி, உள்ள உள்ள விவசாயத்தையும் பக்கத்தில் உள்ள அவ- அடுத்த விவசாயத்தையும் கெடுத்து குட்டிச்சாராகிரும். கடைசியா நீங்க வந்து ஃபுல்லாவே அந்த கொல்லை ஃபுல்லாவே நீங்க வந்து மரங்கள் மட்டும்தான் வைக்கணும் ஒழிய விவசாயம் பண்ணவே முடியாது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, விவசாயத்துக்கு மு- வந்து முக்கியமே சூரிய ஒளி தான். சூரிய ஒளி பட்டா மட்டும் என்ன விவசாயம் பண்ணாலும் நல்லா வரும் ஒழிய, நீங்க வரப்பு வழியா வந்து நீங்க வந்து மரங்களை வச்சு போட்டு சென்டர்ல வந்து விவசாயம் பண்ணி அஹ் அந்த விவசாயத்துக்கு உள்ள செலவு பண்றது எல்லாம் வந்து செலவு பண்றது வரப்புல உள்ள இதெல்லாம் வந்து சும்மாவே வரும். அப்படி எந்த விதமான செலவு பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வந்துடும் அப்படின்னு நினைச்சு நீங்க நம்பி விவசாயம் பண்ணீங்கன்னா ஃபுல்லா வரப்பு வச்சு வரப்பு வழியா நீங்க மரங்களை வச்சுட்டு நீங்க பண்ணீங்கன்னா கடைசி காலகட்டத்துல மரமா வந்துடும். பெரிய மரம், சின்னமா இருக்கும்போது ஒண்ணும் தெரியாது. பெரிய மரமா வந்ததுக்கு அப்புறம் அந்த கொல்லையில நீங்க வந்து சென்றுலையும் நீங்க வந்து விவசாயம் பண்ண முடியாம நீங்க வந்து மரங்களை வச்சுட்டு தான் நீங்க வெளியேறணுடைய விவசாயம் பண்ணி பிழைக்கவே முடியாது. அவர் சொன்ன கருத்தை கருத்துக்கு வந்து மாற்று கருத்து என்னன்னா வந்து விவசாய வரப்பு வழியா நீங்க ம மரங்களை வைக்காதீங்க. ஏதோ ஒரு கன்று நீங்க வச்சீங்கன்னா நம்ம வந்து இந்த கொல்லைக்கு வந்து இல இந்த க வெயில் அடிச்சு ரொம்ப களைச்சு போயிட்டோம், மரத்துக்கு கீழே உட்காரலாம். அதை தவிர்த்து நீங்க ஃபுல்லாவே வச்சுட்டீங்கன்னா நீங்கள் வந்து கடைசி கட்டத்தில் நீங்கள் வந்து ஃபுல்லாக அதை கொலைக்கிலையும் நம்ம மரங்களை வச்சுட்டு தான் வெளியேறணும் ஒழிய விவசாயம் பண்ணி பிழைக்க முடியாது. விவசாயம் பண்ணி நீங்கள் பிழைக்கணும்னு நினச்சிங்கன்னா வரப்பு வழியாக கண்ணு வைக்காதீங்க, வரப்பு வழியாக மரங்கன்று வைக்காதீங்க. விவசாயத்தை நம்பி பண்ணுங்க. குப்பை இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணும்னு அப்படின்னு இப்போ தெரிஞ்சவங்கள்ட்ட நல்லா கேட்டு நல்லபடியாக பண்ணுங்க. அப்படி தான் நல்லா இருக்கும் ஒழிய வரப்பு வழியாக நம்ம வந்து மரங்களை வச்சு போட்டு சென்டரில் நம்ம வந்து என்ன வேணால் விவசாயம் பண்ணலாம். அதுக்குள்ளே உரம் தண்ணி எல்லாம் அந்த ம மரம் எடுத்து நம்ம வந்து லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு நினச்சி மட்டும் விவசாயம் பண்ண போயிடாதீங்க. ஓகே, இது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்தில் வந்து தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, என்னுடைய கருத்து பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை அவர் கருத்து தான் நல்லா இருக்கு, அந்த பெரியவர் சொன்ன கருத்து நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு கமெண்ட் அது தெரியும். கமெண்டில் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஓகே ஓகே அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய வீடியோ வந்து உங்கள் Sarath Babu. Okay, bye.